Keezhadi யில கிடைச்ச இந்த பெண் சிலைய கொஞ்சம் பாருங்களேன். முகம் இருக்கு, இடுப்பு இருக்கு, ஆனா மார்பகம் மட்டும் காணோம். இது எதேச்சியா உடைஞ்சதா, இல்ல யாராவது வேணும்னே உடைச்சாங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி நாம யோசிக்காத ஒரு பெரிய உண்மை மறைஞ்சிருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
ஆமா, இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு தேடலுக்கும் ஆரம்ப புள்ளி. இந்த சேதம் தற்செயலா நடந்ததா, இல்ல திட்டமிட்டு செய்யப்பட்டதா? இந்த கேள்விக்கான பதில்ல ஒரு பெரிய சமூகத்தோட சரித்திரமே புதைஞ்சிருக்கு.
நம்ப முடியுதா? இந்த ஒரு சின்ன உடைந்த சிலை, இதுக்குள்ள 2000 வருஷ சமூக வரலாறு அடங்கியிருக்கு. ஒரு குட்டி களிமண் துண்டு எப்படி ஒரு பெரிய நாகரிகத்தோட கதையே சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க, நாம முதல்ல இந்த சிலை வந்த உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போயிட்டு வருவோம். அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இதோட முழு கதையும் நமக்கு புரியும்.
Keezhadi சும்மா இல்ல, 2600 வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்பவே அட்வான்ஸ்டா இருந்த ஒரு தமிழ் நகரம். யோசிச்சு பாருங்க, அப்பவே அங்க முறையான வீடுகள், வடிகால் வசதி, தொழில்னு எல்லாமே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டாங்க? அதுக்கு ஒரு முக்கியமான சாட்சி தான் இந்த சிலை.
பழங்காலத்துல இந்த மாதிரி பெண் சிலைகள் வெறும் அழகு பொருள் கிடையாது. அது ஒரு பவர்ஃபுல் சிம்பல் மாதிரி. எதோட சிம்பல்னா கருவுறுதல், செழிப்பு, அப்புறம் உயிரை உருவாக்குற சக்தி, இதோட ஒரு நேரடி வெளிப்பாடு தான் இது. இங்க தான் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம இன்னைக்கு பாக்குற மாதிரி அன்னைக்கு மார்பகங்களோட ஒரு பாலியல் சின்னமா அவங்க பார்க்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தாய்மையோட, வாழ்வோட, செழிப்போட அடையாளம், அவ்வளவுதான்.
சரி, இப்போ நாம ஒரு துப்பறியற வேலைய பார்க்கலாம். இந்த சிலை எப்படி உடைஞ்சது, இதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலான்னு ஒன்னொன்னா அலசி ஆராயலாம் வாங்க.
சரி, முதல் சந்தேகம் ரொம்ப சிம்பிளானது. 2000 வருஷம் மண்ணுக்குள்ள இருந்திருக்கு, அதான் உடைஞ்சு போயிருக்கும் இல்லையா? ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. உடைஞ்சது மார்பகம் மட்டும்தான். அதை விட மெல்லிசா உடையக்கூடிய மத்த பாகங்கள் கூட நல்லா இருக்கு. அப்போ இது சாதாரணமா நடந்த உடைப்பு மாதிரி தெரியலையே. சரி, அடுத்த தியரி என்ன? சில பழங்கால கலாச்சாரத்துல சடங்குகள் முடிஞ்சதும் சிலைகளை உடைச்சிடுவாங்க. அப்படி நடந்திருக்கலாமா? அதுலயும் ஒரு பிரச்சனை. அப்படி உடைச்சா மொத்த சிலையும் தானே உடைப்பாங்க. இங்க பாருங்க, சேதம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா மார்பகங்களை மட்டும் குறிவச்ச மாதிரி இருக்கு. சோ இந்த தியரியும் அடிபட்டு போகுது.
இப்போ சிம்பிளான பதில்கள் எல்லாம் வேலைக்கு ஆகல. அப்போ நாம கொஞ்சம் ஆழமா, ஒருவேளை கொஞ்சம் சங்கடமான பதில்களை தேட வேண்டியிருக்கு.
ஒருவேளை அந்த சிலை உடைஞ்சதுக்கு காரணம் ஒரு சித்தாந்த மோதலா இருக்குமோ? நாம இப்போ பார்க்க போற தியரிஸ் ஒருவேளை வரலாற்றோட இரண்டு பக்கத்தை நமக்கு காட்டலாம்.
மூணாவது தியரி, இது கொஞ்சம் சீரியஸானது. பிற்காலத்துல வந்த வேறொரு சித்தாந்தம் பெண் உடலை ஒரு தப்பான விஷயமா பார்த்திருக்கலாம். அவங்களுக்கு இந்த கருவுறுதல் சின்னம் ஒரு ஒழுக்கக்கேடான விஷயமா தெரிஞ்சிருக்கலாம். அதனால அந்த சித்தாந்தத்தை அழிக்கணும்னு அதோட அடையாளமான மார்பகங்களை திட்டமிட்டு உடைச்சிருக்கலாம்.
இல்லைன்னா இது ஒரு பெரிய சமூக மாற்றத்தோட நேரடியான ஒரு ஆதாரம். யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல பெண்ணை உயிர் கொடுக்கிற சக்தியா பார்த்திருக்காங்க. ஆனா காலப்போக்குல அதே பெண்ணை கட்டுப்படுத்தணும், மறைச்சு வைக்கணும்னு நினைக்கிற ஒரு சமூகம் உருவாகியிருக்கு. அந்த மாற்றத்தோட ஒரு வலிமையான சாட்சி தான் இந்த உடைந்த சிலை.
அப்போ இங்க உடைக்கப்பட்டது வெறும் களிமண் சிலை இல்ல, உடைக்கப்பட்டது ஒரு ஐடியா, பெண் சக்திங்கிற ஒரு ஐடியா.
சரி, இவ்ளோ நேரம் பேசிட்டோம். இந்த சின்ன உடைந்த களிமண் துண்டு நமக்கு என்ன சொல்ல வருது? இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்? நாம செய்யற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? பழங்கால பொருட்களை பார்க்கும்போது நம்மளோட இந்த காலத்து பார்வையோட, நம்மளோட கண்ணோட்டத்தோட அதை பார்க்கறது. அப்படி பார்த்தா அதோட உண்மையான அர்த்தம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது மொத்தமா செதஞ்சு போயிடும்.
இந்த சிலை ஒரு கண்ணாடி மாதிரி வரலாறு எப்படி எழுதப்படுது, எப்படி மாத்தி எழுதப்படுதுன்னு நமக்கு காட்டுது. சமூகத்தோட மதிப்புகள் ஒன்னும் கல்வெட்டு மாதிரி நிரந்தரமானது இல்ல, அது காலத்துக்கேத்த மாதிரி மாறுங்கிறதையும், அதிகாரத்துல இருக்கிறவங்க எப்படி கதையை தங்களுக்கு சாதகமா மாத்துறாங்கன்னோ இது நமக்கு அப்பட்டமா காட்டுது.
இப்போ ஒரு கேள்வி உங்ககிட்ட. ஒரு காலத்துல கொண்டாடப்பட்ட அந்த பெண் சக்தி எப்போ துண்டிக்கப்பட்டது? எந்த காலகட்டத்துல? ஆதாரங்கள் எல்லாம் ஒரு பக்கம் கைய காட்டுது. ஆனா உறுதியான பதில் மட்டும் இல்ல. கடைசியான கேள்வி, யார் இதை செஞ்சது?
இனிமே நீங்க இந்த மாதிரி ஒரு உடைந்த சிலைய பாத்தீங்கன்னா அதை வெறும் சேதமா பார்க்காதீங்க. அது சொல்ல வர்ற முழு கதையும் கேட்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சில சமயம் உடைந்த சிலைகள் தான் முழு வரலாத்தையும் பேசும்.